குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா குறை ஒன்றும் இல்லை கண்ணா குறை ஒன்றும் இல்லை கோவிந்தா குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா குறை ஒன்றும் இல்லை கண்ணா குறை ஒன்றும் இல்லை கோவிந்தா கண்ணுக்கு தெரியாமல் நிற்கின்றாய் கண்ணா கண்ணுக்கு தெரியாமல் நின்றாலும் எனக்கு ஒன்றும் இல்லை மறை மறைமூர்த்தி கண்ணா வேண்டியதை தந்திட வேங்கடேஷன் நின்றிருக்க வேண்டியது வேறில்லை மறைமூர்த்தி கண்ணா மணிவண்ணா மலையப்பா Govinda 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 Govinda, tira in pin mikin ra cái nào cái nào pin mikin ra cái nào hôm nay mà đây vô trong nhà này mà tìm pin mikin ra cái உன்னை மறை போதும் யானையர் மட்டுமே காண்ப என்றாலும் எனக்கில் என்றாலும் எனக்கில்லை கண்ணா குன்றின் மேல் கல் நாகி நிற்கின்ற மரதா குன்றின் மேல் கல்லாகி

கலிக்குறங்கி கல்லே இறங்கி சிலையாக கோவில் நிற்கின்றாய் கேசவா குறை ஒன்று இல்லை மறைமூட்டி கண்ணா யாதும் மறுக்காத மலையப்பா யாதும் மறுக்காத மலையப்ப முன்மாரில் ஏது தர நிற்கும் கருணை கடல் அன்னை குறை எனக்கு என்றும் இருந்திடக்கு குறை எனக்கு ஒன்றும் குறைவில்லை மறைமூர்த்தி கண்ணா ஒன்றும் குறைவில்லை மறைமூர்த்தி கண்ணா மணிமன்னா மலையப்பா கோவிந்தா கோவிந்தா Govinda, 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 govinda.